அன்பர்களே, இன்று நாம் பின்னலூர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பின்னலூரில் உள்ளது. பின்னை மரம் தலமரமாக அமைந்தமையினால் இந்த ஊர் பின்னலூர் என பெயர் பெற்றது. ஸ்ரீராமர் இலங்கை செல்ல இந்த வழியாக வந்தபோது மணலால் சிவலிங்கம் அமைத்து வழிபட்டமையினால் இறைவன் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் என்றும் இறைவி ஸ்ரீ பர்வதவர்தனி என்றும் பெயர் கொண்டு அருள் பாலிக்கிறார்கள். எனவே இந்த தலம் ராமேஸ்வரத்திற்கு இணையாக கருதப்படுகிறது. வடலூர் வள்ளலார் ஸ்ரீ ராமலிங்க அடிகளாரின் தந்தையார் தனக்கு நல்ல மகன் பிறக்க வேண்டுமென இந்த பெருமானை வழிபட்டு அதன் மூலம் ஆண்மகவை பெற்றார். அந்த குழந்தைக்கு ராமலிங்கர் என பெயரிட்டார். எனவே வள்ளலார் அவதாரம் செய்திட வித்திட்ட திருக்கோவில் இந்த திருக்கோவில். பின்னலூரின் முகப்பிலேயே இத்திருக்கோவில் உள்ளது. கிழக்கு நோக்கிய சிவாலயம் இது. கோவிலின் எதிரில் அழகிய சதுர வடிவில் பெரிய திருக்குளம் உள்ளது. கோவில் கருவறையில் கிழக்கு நோக்கி நடுத்தர அளவில் சுயம்புலிங்க மூர்த்தமாக ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் உள்ளார். தெற்கு நோக்கி இறைவி ஸ்ரீ பர்வதவர்தினி சன்னதி கொண்டுள்ளார். இங்கு கருவறைகளையும் ஒரு முகப்பு மண்டபம் இணைக்கிறது. இறைவியின் கருவறையை ஒட்டி வில்வ மரம், வன்னி மரம் ஆகியவை உள்ளன. இந்த கோவில் தரையிலிருந்து பிரஸ்தரம் எனப்படும் மேலோட்டம் வரை கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. கோவில் வாயிலின் எதிரில் சிறிய நந்தியும் பலிபீடமும் உள்ளன. வாயில் இருபுறமும் சிறு மாடங்களில் விநாயகரும் தண்டபாணியும் உள்ளனர். கொடிமரம் இல்லாத ஆலயம் இது. அதற்குரிய பீடம் மட்டும் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஞானக்காரகனாக சனி பகவான் தனி சன்னதி கொண்டு அருள் செய்கிறார். பிரகார வலம் வரும்பொழுது மடைப்பள்ளி அருகில் 100 அடிக்கு மேல் ஆழமான அக்னி தீர்த்த கிணறு உள்ளது. இந்த கிணற்றில் எப்போதும் தண்ணீர் வற்றாமல் இருக்கும். கிணற்றுக்கு அருகில் திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர், சேக்கிழார் என ஐவர் சன்னதி உள்ளது. ஆலய பிரகார பின்புறம் சிறிய சன்னதியில் விநாயகர் உள்ளார். அருகில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி உள்ளது. அதை ஒட்டி கிழக்கு நோக்கி வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரும் சன்னதி கொண்டுள்ளார். இறைவனை நோக்கி தியானத்தில் சண்டிகேஸ்வரர் அமர்ந்துள்ளார். கருவறை கோட்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை, ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன.
தெற்கு நோக்கிய நடராஜர் சபையும் அதன் அருகில் பள்ளியறையும் உள்ளன. மேற்கு நோக்கிய மண்டபத்தில் பைரவர் உள்ளார். அருகில் சூரியனும் சந்திரனும் தனித்தனி சன்னதி கொண்டுள்ளனர். அவர்கள் அருகில் இரு நாகர்களும் நவகிரக சன்னதிகளும் உள்ளன. கோவிலை சுற்றி வெளிப்புறத்தில் 4 மடவிளாகம் என்னும் வீதிகள் உள்ளன. இதில் அக்னி மூலையில் விநாயகரும், தெற்கில் பூருணை புஷ்கலையுடன் ஹரிகரபுத்திர சுவாமியும், அருகில் பாலமுருகனும், ஈசான்ய மூலையில் எல்லை தெய்வமாகிய செல்லியம்மன் ஆலயமும் உள்ளது. காமிக ஆகம முறைப்படி 2 கால பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, மாசி மகம், மகாசிவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. பிதுர்தோஷம் நீங்கவும், திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும், சர்ப்பதோஷங்கள் நீங்கவும் இங்கே வழிபடுகிறார்கள். ராமருக்கு அருள் புரிந்த ஸ்ரீ பர்வதவர்தினி உடனாய ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரரை பின்னலூரில் சென்று வழிபட்டு நற்பேறுகள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.